இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கடகராசி. கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த கடகராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, இந்த கடகராசி அன்பர்களுடைய இயல்பான குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்கன்னா கூட நாங்கள் சொல்கிற குணாதிசயமாக அவங்க கூட பொருந்தி போகுதுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஏதாவது ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், சுயமாக ஒரு தொழிலோ வியாபாரமோ செய்ய போகிறீங்க, உங்களுடைய கிரக அமைப்பு தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ராசி மண்டலத்தில் நான்காவதாக வரக்கூடியது கடகராசி. காலபுருஷர்களுக்கு இருதயத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த கடகராசியை சொல்லலாம். நீர் தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு ராசி. அதனால் இதை ஜல ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராசியை ஒரு இரட்டை ராசி அப்படின்னு ஒரு பெண் ராசி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ராசிக்காரர்களுக்கு இரவில் செய்கிற வேலை நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி சந்திரன். சந்திரன் யார்? அரச கிரகம். அதனால் இரவில் செய்கிற வேலை இவங்களுக்கு நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். வடக்கு திசையை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. இங்கே வந்து குரு உச்சமாறார், செவ்வாய் நீச்சமாகக்கூடிய ஒரு ராசி. இதில் அடங்கியிருக்கிற நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நான்காம் பாதமும், ஆயில்யம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதமும், பூசம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதமும் இந்த கடகராசியில் அடங்கும். இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. எடுத்த காரியத்தை கரெக்டாக திட்டமிட்டு கணக்கச்சிதமாக முடிக்கக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப அறிவாளிங்க, சாமர்த்தியமான பேச்சு, அதிகமான உழைப்பை போடக்கூடியவங்க, அஞ்சா நெஞ்ச பேர்வழிகள் அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். பொதுவாகவே சிம்மராசி என்பர்களை தான் அப்படி சொல்ல முடியும். ஏன்னா இவங்களும் அந்த அளவுக்கு திறமையாக செயல்படக்கூடியவங்க அப்படின்னே சொல்லலாம். உழைக்க அஞ்சவே மாட்டாங்க. தன்னுடைய கொள்கையை எக்காரணத்தை கொண்டு யாருக்காகவும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் அதிகம், நிறைய விஷயங்களை கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு அதிகம் அப்படின்னு கூட இந்த கடகராசி அன்பர்களை சொல்லலாம். எதிரிகளை கண்டு பின்வாங்க மாட்டாங்க. என்னால் அதை செய்ய முடியும், சாதிக்க முடியும், நான் நேர்மையாக இருக்கேன், நான் கரெக்டாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடியவங்களா இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு இரக்க குணம் அதிகம். சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்தாங்க இல்லையா, அதனால தாய் அன்புக்கு நிகரான ஒரு அன்பு தரக்கூடியவங்கள இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். சாந்தமும் அமைதியும் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமே அப்படின்னு சொல்லலாம். எளிதில் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. யாரோடமும் அவ்வளோ சீக்கிரமாக பழக மாட்டாங்க. ஆனால் பழகிட்டாங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து பிரியவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு தாய் அன்பை தரக்கூடியவங்களா இந்த கடகராசி என்பவர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆழ்ந்த சிந்தனைவாதிகள் அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். ஒரு விஷயத்தை டக்குன்னு இறங்க மாட்டாங்க. ஆனால் அலசி ஆராய்ந்து ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அதுலேருந்து பின்வாங்க மாட்டாங்க. எடுத்த முடிவில் எக்காரணத்தை கொண்டும் பின்வாங்க மாட்டாங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் பார்த்த நண்பர்கள் வகையில் அல்லது உறவுகள் வகையில் கூட யாராவது கடகராசி என்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களும் இந்த மாதிரி தான் இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இவங்களால் ஏமாற்றத்தை தாங்கிக்கவே முடியாது. ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏமாந்துட்டாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு பெரும்பாலும் ஏற்படும். நீங்களும் அப்படி தான் இருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் அந்த கடகராசி என்பர் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சொல்லுங்கள். அப்படி யாராவது இவங்களை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா அவங்கள விடவே மாட்டாங்க. ரெண்டில் ஒன்று பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் அடுத்த வேலைக்கே போவாங்க அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப ஞாபக சக்தி இவங்களுக்கு அதிகம். எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளோ எ எளிதாக வந்து டக்குன்னு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவம் உள்ளவங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுடைய வாழ்க்கையில் முன்பகுதியோட பிற்பகுதி இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு தெய்வ பக்தியும் நேர்மையும் அதிகம் நிறைந்தவங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை தரம் படிப்படியாக உயரக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசியில ராசிநாதன் குரு உச்சம் பெற்று அமர போறார். பூர்வ புண்ணியஸ்தானத்தோட அதிபதி செவ்வாய் ஆட்சி பெற்று உலா வர போறார். கிரக அமைப்புகள் ஓரளவுக்கு சாதகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால நீங்க எடுக்கிற விஷயங்களும் உங்களுக்கு சக்சஸாக முடியக்கூடிய ஒரு யோகமான நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நிறைந்த அறிவு, உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு அங்கீகாரம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களால் சாதிக்க முடியாத விஷயங்களை கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் சாதிப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய திறமை ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக போராடி போராடி விட்டுட்டு ஒரு வேலையை கூட இந்த காலகட்டத்தில் கையில் எடுப்பீங்க. உங்களுடைய நீண்ட நாள் மனக்குறை இந்த காலகட்டத்தில் தீரும் அப்படின்னு சொல்லலாம். உண்மையான உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக ஒரு விஷயத்துக்காக போராடிட்டு இருந்திருப்பீங்க, அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு கிரக அமைப்புகளும் ரொம்ப சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைங்க மூலியமாக கூட ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி, பெருமைப்படுற மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். தடைப்பட்ட காரியங்கள்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். ஒரு ரொம்ப நாளாக ஒரு வரன் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் அந்த வரன் அமையவே இல்லை அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு அந்த வரன் இந்த காலகட்டத்தில் அமையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நடக்கவே நடக்காதுன்னு விட்ட விஷயங்கள் கூட இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன ஏமாற்றங்களை ஒரு சில இடத்துல சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்பட்டிங்கன்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது.
ஒரு சிலருக்கு பழைய வேலை பிடிக்காமல் புதிதாக ஒரு வேலையை தேடுவீங்க. அந்த வேலையில் நல்ல வருமானம் கிடைக்கும். அதன் மூலிமா பழைய கடன் இருக்கு இல்லையா, அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு உங்களுடைய சிக்கல்லாம் படிப்படியாக தீரக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பெற்றோர் வழியில் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன உதவிகள் நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு கிடைக்கும். அதன் மூலிமா உங்களுடைய வாழ்க்கை தரமும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். நவம்பர் ஒன்று ரெண்டு மூணுலாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம். அன்றைய தினம் நீங்கள் புதிய விஷயத்தில் இறங்க வேண்டாம். புதிதாக ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்ய போகிறீங்க அப்படின்னா அன்றைய தினம் நீங்கள் வேண்டாம். இதுதான். ஏன்னா சந்திராஷ்டம நாட்களில் புதுசாக எந்த ஒரு விஷயத்தில் இறங்கினாலும் அது சின்ன சின்ன இல இடர்பாடுகள் தடைகள் வரும். அதனால் சந்திராஷ்டம நாட்களில் தவிர்த்துட்டு மற்ற நாட்களில் நீங்கள் செய்யுங்க. அதோடு கூட இந்த காலகட்டத்தில் முருகப்பெருமானை வழிபடுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபடுங்க. பெரும்பாலும் உங்களுக்கு இஷ்ட தெய்வம் ஒரு அம்மன் தெய்வமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அம்மனுக்கு முடிந்தால் வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு தீபம் போட்டு வழிபட்டுடுவாங்க. எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக முடியும் அப்படின்னே சொல்லலாம். இந்த கடகராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா குரு கொஞ்சம் அலைச்சலை கொடுத்தாலும் ஓரளவுக்கு வருமானத்தை கொடுப்பார். ஏன்னா அவருடைய பார்வை நேரடியாக படுறதுனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக வந்து குழந்தை பேரே இல்லை, திருமணமாகி ஏழு எட்டு வருஷம் ஆயிடுச்சு, எங்களுக்கு குழந்தை பேரே இல்லை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த அந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க ரொம்ப நாளாக வரன் பார்த்தானே எனக்கு நல்ல வரன் அமையவே இல்லை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்லாம் சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது இந்த கடகராசி புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் இறங்குற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு வெற்றியாக தான் அமையும். அந்த அளவுக்கு கிரக அமைப்புகளும் ரொம்ப சாதகமாக இருக்குது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அஷ்டமத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு கொஞ்சம் நெருக்கடியை கொடுப்பார், அதிக வேலை பளுவை கொடுப்பார், அதற்கான ஆதாயத்தையும் கொடுப்பார். கொஞ்சம் உடல் உழைப்பு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கரெக்டாக இல்லாமல் போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் கொஞ்சம் நிறைவேறாமல் தடைபட்டு நிற்கிது அப்படின்னா உங்களுடைய உடல் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் க உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்கள் அந்த பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வராமல் இருந்த பணம் கூட இந்த காலகட்டத்தில் வரும். வண்டி வாகனத்தின் மூலமாக சின்ன சின்ன செலவுகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். திங்கக்கிழமையிலேருந்து புதன்கிழமை வரையிலும் கொஞ்சம் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இடர்பாடுகள் வரும். திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. வேலையில் செய்கிற விஷயத்தில் எல்லாம் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. அவசரம் காட்ட வேணாம். புதிதாக ஒரு விஷயத்தில் இறங்குறீங்க அப்படின்னா மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து இறங்குங்க. கண்டிப்பாக நல்ல பலனாக வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். தொழிலெல்லாம் மற்றவங்களை நம்பி நீங்கள் செயல்பட வேணாம். உங்களுடைய பொறுப்பில் அது செயல்படுற மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தவங்கள முழுசாக நம்பி ஒரு விஷயத்தில் ஒரு தொழிலையோ ஒரு வியாபாரமோ செய்ய போகிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சின்ன சின்ன ஏமாற்றத்தை கொடுக்கும். ஒரு சிலர் மூலிமா உங்களுக்கு கஷ்டங்கள் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய தொழில் ஆரம்பிச்சிருக்கீங்க, அந்த தொழிலில் ஒரு பத்து பேர் வேலை செய்கிறாங்கன்னா உங்களுடைய மேற்பார்வையில் வச்சுக்கோங்க. அடுத்தவங்கள நம்பி முழுதாக நம்பி ஒரு விஷயத்தில் விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கடகராசி என்பர்கள் நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள், பிரச்சனைகள், சங்கடங்கள் இது எல்லாமே படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். Thank you.